இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் திருக்கோயில். முதல் கோபுரமே பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. உள்ளே வந்தீங்கன்னா அடுத்து இரண்டாவது கோபுரம். ஒரு 4 கோபுரங்கள் தாண்டி வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறதா இந்த பாண்டுரங்கா கோபுரங்க. இதை தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு முக்கியமான கோவில் பகுதிக்குள்ளே வந்துடுவீங்க. இங்கேயே உங்களுக்கு தேவையான 50 ருபீஸ் 100 ருபீஸ் கவுண்டருக்கு உண்டான டிக்கெட் எல்லாமே இருக்கும். சீக்கிரமாக சுவாமியை பார்த்துட்டு இந்த கோவிலில் சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிட்டுட்டு இப்போது நம்மளோட Bus ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க.
Pebbles Tamil.
இப்போது ஸ்ரீரங்கத்தில் சாமி கும்பிட்டாச்சு. இங்கேருந்து திருச்சி ஜங்ஷன் தான் போக போகிறோம். என் கூட ஜாயின் பண்ணுங்கள். இந்த Bus Travel video எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். திருச்சி போகிறதுக்கு உங்களுக்கு ஜங்ஷன் போகிறதுக்கு ஸ்ரீரங்கத்துலேருந்து லைனாக பஸ்ஸஸ் இருக்கும். கோபுரம் தாண்டி ஃப்ரண்ட்டில் வந்தீங்கனாலே உங்களுக்கு இருக்கும். இங்கேருந்து உங்களுக்கு ப்ரைவேட் Bus தாங்க. இப்போது இந்த ஸ்ரீரங்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து என்னுடைய ஜேர்னியை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சத்திரம் பேருந்து நிலையம் அண்ட் அது மட்டும் இல்லாமல் மத்திய பேருந்து நிலையம், அதாவது நம்ம திருச்சி ஜங்ஷனுக்கே போகுங்க. இப்போ வாங்க, இங்கேருந்து எவ்வளோ நேரத்தில் நம்ம திருச்சி ரீச் பண்ணுறோன்றதை பார்க்கலாம். இப்போ ரைட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்குறது விநாயகர் திருக்கோயிலுங்க. இந்த ஸ்ட்ரீட்லேயே உங்களுக்கு முக்கியமான கோவில்கள்லாம் இருக்குது. இப்போது அடுத்ததாக Bus நிற்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அரங்கநாதர் மண்டபம் பஸ் ஸ்டாப்புங்க. அரங்கநாதர் மண்டபத்துக்கு அடுத்ததாக லெஃப்டில் கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறது தான் இந்த Trichy Chennai trunk road. Left hand side நீங்கள் போனீங்கன்னா திருவானைக்காவல் போகிறவங்கெல்லாம் போகலாங்க. இப்போது ரைட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்கறது தான் இந்த காவேரி பிரிட்ஜ். நம்ம பிரிட்ஜுக்கு ஸ்ட்ரெயிட்டாக லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உச்சி பிள்ளையார் கோவில் தெரியும். பிரிட்ஜு தாண்டின உடனே உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், கல்லணை ஏர்போர்ட்டுக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழிங்க. இதுவே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா மத்திய பேருந்து நிலையம். ரைட் ஹேண்ட் சைடில் சத்திரம் பேருந்து நிலையம் போகாமையும் நீங்கள் ஜங்ஷனுக்கு போகலாம் ஹைவேஸ் மூலமாகவும். இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் சத்திரம் பேருந்து நிலையம், மார்க்கெட் எல்லாமே டச் பண்ணி தான் போக போகுது. இப்போ வாங்க பார்க்கலாம். திருச்சியை சுற்றி பார்க்குறதுக்கு உங்களுக்கு நிறைய பஸ்ஸஸ் எல்லாமே இங்கே உங்களுக்கு ப்ரைவேட்டாகவும் அவைலபிளாக இருக்குது, கவர்மெண்ட் பஸ்ஸஸ் அவைலபிளாக தான் இருக்குது. இந்த லெஃப்ட் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா உங்களுக்கு வர்றதாங்க தெப்பக்குளம். தெப்பக்குளம் பக்கத்தில் இருக்கிறது தான் நம்ம உச்சி பிள்ளையார் கோயில். ரைட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்கறது தான் சத்திரம் பேருந்து நிலையம். இங்கே உங்களுக்கு முன்னாடியே பார்க்கிங் பிளேசஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க.
பொதுவாக திருச்சியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ரைவேட் பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு மெயினாக சமயபுரம் கோவில் ஆகட்டும், ஸ்ரீரங்கம் ஆகட்டும், இந்த மாதிரி இடங்களுக்கு எல்லாமே நீங்கள் மத்திய பேருந்து நிலையத்திலேருந்து போகிறதுக்கு தனித்தனியாக பஸ்ஸஸ் இருக்குது. அதே நேரத்தில் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் போகிறதுக்கும் உங்களுக்கு இங்கே நிறைய பஸ்ஸஸ் இருக்குது. ரைட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த பன்னடுக்கு வாகனம் நிறுத்துமிடம். இங்கே வந்து நீங்கள் 2 வண்டி 3 வண்டியெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா பார்க்கிங் போட்டு கூட நீங்கள் இன்னொரு வண்டியில் இல்லை இந்த ஊர் வண்டியில் கூட சுற்றி பார்க்கறதுக்கு உண்டான பிளேசஸ் வந்து நிறைய பார்க்கிங் எல்லாமே என்னால் பார்க்க முடிஞ்சுது. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது பாலக்கரை பஸ் ஸ்டாப்புங்க. பிரிட்ஜு இறங்கி ஏறின உடனே வர்ற இந்த சிக்னல் தாங்க Trichy head post office bus stop. Okay viewers, ஸ்ரீரங்கத்தில் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே மத்திய பேருந்து நிலையம் நான் வந்து ரீச் பண்ணிட்டேன். இப்போ நான் இறங்க போகிறது ட்ரிச்சி ஜங்ஷன் தாங்க. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பர் ஜேர்னியாக இருந்தது. புதுசாக வர்றவங்களாகட்டும், ஓன் வெஹிக்கிளில் வர்றவங்க ஆகட்டும், உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நான் இந்த ட்ரிச்சி ஜங்ஷன் வந்து ரீச் பண்ணிட்டேங்க.
ஓகே வியூவர்ஸ், ஸ்ரீரங்கத்தில் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே திருச்சி ரயில்வே ஸ்டேஷனில் நான் வந்து இறங்கிட்டேன். டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா 11 ரூபா. அரை மணி நேரம் ஜேர்னி உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இங்கே எல்லாருமே சாங்ஸை போட்டு சும்மா அந்தர் பண்ணுறாங்க, ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த ரூட் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம எங்களோட pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்போது நீங்கள் பார்க்கறது திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன். திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன்லேருந்து ஆப்போசிட் வந்தீங்கன்னா ஒரு 100 மீட்டர்ஸ்லேயே இருக்கிறது தான் இந்த மத்திய பேருந்து நிலையம். இங்கே உங்களுக்கு பஸ்ஸஸ்லாம் வந்து உள்ள மப்சலுக்கும் வெளியே பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டுக்கும் நிறைய பஸ்ஸஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது. உள்ள மப்சல் பஸ் ஸ்டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதுரை, திண்டுக்கல், காஞ்சிபுரம், திருத்தணி, உளுந்தூர்பேட்டை இந்த மாதிரி நிறைய மப்சல் பஸ்ஸஸும் இருக்கும். அதே நேரத்தில் ஒன் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு chennai, தஞ்சாவூருக்கும் திருச்சியிலேருந்து நிறைய பஸ்ஸஸ் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. இப்போது ஸ்ரீரங்கத்திலேருந்து எப்படி இந்த மத்திய பேருந்து நிலையம் வர்றதுன்றது உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்களோட pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றமென்னும் ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. கண், காது, நாக்கு, மூக்கு, உடல் இவற்றால் வரும் ஆசைகளை அடக்கி வாழ்பவனின் சொற்களுக்கு இந்த உலகம் கட்டுப்பட்டு நடக்கும்.
Pebbles Tamil.